அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam புஷ்பாவின் samayal. மஷ்ரூம் கூட்டு செய்யலாங்க. மஷ்ரூமை சிக்கன் ஸ்டைலில் செய்யலாங்க. இந்த மஷ்ரூமை மேலே இருக்கிற லைட்டாக அந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மஷ்ரூமில் கூட்டு செஞ்சு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட் அதிகமாக நல்லாயிருக்கும். சிக்கன் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி இந்த மஷ்ரூம் செய்யணும். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுதுங்க. பட்டை ஒரு ரெண்டு முக்கு, லவங்கப்பூ போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை வந்து ஒரு ரெண்டு போட்டுக்கிறேன். ஏலக்காய் ஒரு ரெண்டு போட்டுக்கிறேங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். இந்த காளான் கூட்டு வந்து சிக்கன் டேஸ்ட்லேயே இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலு கட் பண்ணி வெங்காயத்தில் போட்டுக்கிறேன். சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். தக்காளி வந்து ஒன்று எடுத்து இதுவே பொடியாக கட் பண்ணிக்கலாம். அந்த தக்காளி கட் பண்ண தக்காளி போட்டுக்கிறேன். காளானுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்கள். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. மஷ்ரூம் கூட்டு ரெடி ஆகுதான்னு பார்க்கலாங்க. கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இறக்கிடலாங்க. ரசத்துக்கு ஏற்ற மஷ்ரூம் கூட்டு ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.